ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி ஏழாவது பாசுரம். பேணாத வலியரக்கர் மெலிய அன்று பெருவரைத் தோள் இற நெரித்து அன்று அவுணர் கோனை பூணாகம் பிளவெடுத்த போர்வல்லோனை பொருகடலுள் துயிலமர்ந்த புள்ளூர்தியை ஊணாக பேய் முலை நஞ்சு உண்டான் தன்னை உள்ளுவார் உள்ளத்தே உரையின்னானை காணாது திரிதருவேன் கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ்கடல் மல்லை தலசயனத்தே. பேணாத வலியரக்கர் மெலிய அன்று பெருவரைத் தோள் இற நெரித்து அன்று அவுணர்கோனை பூணாகம் பிளவெடுத்த போர் வல்லோனை பொருகடலுள் துயிலமர்ந்த புள்ளூர்தியை ஊணாக பேய் முலை நஞ்சு உண்டான் தன்னை உள்ளுவார் உள்ளத்தே உரைகின்றானை காணாது திரிதருவேன் கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பேணாத வலியரக்கர் மெலிய அன்று பெருவரைத்தோள் இற நெரித்து. அப்படி சாதாரணமாக அரக்கர்கள் பெருமானை பேண மாட்டார்கள், நம்ம பெருமானை அடைக்கலம் அடைய மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் மெலிய அவர்கள் அழியும்படியாக அன்று பெருவரை தோள் மலையை போன்ற பெரிய அவர்களுடைய தோளை இற அது வருத்தப்படும்படியாக நெரித்து முறித்து தோளை உடைச்சுட்டார் சுவாமி. அதான் அர்த்தம். பேணாத வலியரக்கர் மெலிய அன்று பெருவரை தோள் இற நெரித்து, இரன்னா அது உடையும்படியாக வருத்தப்படும்படியாக அழுத்தி அதனை முறித்து அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? அன்று அவுணர்கோனை. அப்புறம் இன்னொரு காரியம், இன்னொரு நாள் அருணர்கோன்னா இரணியனை சொல்கிறார். அவுணர்கோனை பூணாகம் பிளவெடுத்த போர்வல்லோனை. போர்வல்லோன் சண்டை போடுறதுல பெரிய ஆசாமி இவர். இரணியனுடைய பூநாகம், பூநாகம்னா அழகிய ஆபரணங்கள் அணிந்த மார்பை பிளவெடுத்த பிளந்த போர்வல்லோனை, அது ஒரு காரியமாச்சு. பொருகடலுள் துயிலமர்ந்த புள்ளூர்தியை, பொருகடலுள் பார்க்கடலுள் பொருகடலுள் ஈஸியாக யாரும் போக முடியாத இடம், அப்படிப்பட்ட பார்க்கடலுள் துயிலமர்ந்த அங்கே துயிலில் துயிலில் இருக்கிற புள்ளூர்தியை கருடனை வாகனமாக கொண்டவரை. பொருகடலுள் துயிலமர்ந்த புள்ளூர்தியை ஊனாக பேய்முலை நஞ்சு உண்டான் தன்னை. பேய்முலை நஞ்சு ஊனாக உண்டான் தன்னை. அர்த்தமாயிருது உங்களுக்கு? பூதனையை பற்றி சொல்கிறார். அவள் நஞ்சு தடவிய முலை தர அதையும் உண்டு அவள் உயிரையும் உண்டான் அப்படின்லாம் படிச்சிருக்கோம் நாம். ஊனாக பேய் முலை நஞ்சு உண்டான் தன்னை உள்ளுவார் உள்ளத்தே உரைகின்றானை. உள்ளுவார் அவனை பற்றி சிந்திப்பவர்கள் உள்ளத்திலே உரைகின்றவனை காணாது திரிதருவேன். ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு எனக்கு ஆசை, ஆனால் பார்க்க முடியல, தெரிந்து கொண்டிருந்தேன். கடைசியில் கண்டு கொண்டேன். கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே அப்படி பாசுரத்தை முடிக்கிறார். படிக்கலாமா பாசுரம்? பேணாத வலியரக்கர் மெலிய அன்று பெருவரை தோள் இற நெறித்து அன்று அவுணர்கோனை பூணாகம் பிளவெடுத்த போர் வல்லோனை பொருகடலுள் துயிலமர்ந்த புல்லூர்தியை ஊனாக பேய்முலை நஞ்சுண்டான் தன்னை உள்ளுவார் உள்ளத்தே உரைகின்றானை காணாது திரிதருவேன் கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ்கடல் மல்லை தலசயனத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.